கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் தந்த இந்த புதிய நாளின் மேன்மைகளையும் நன்மைகளையும் தேவன் கொடுத்து உங்களை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யாத்திரையாகமத்தின் புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 7வது வசனம். செய்ய வேண்டிய எல்லா வேலைகளுக்கும் போதுமான பொருள் இருந்தும் இல்லாமல் அதிகமாகவும் இருந்தது. செய்ய வேண்டிய வேலைகளுக்கு போதுமானதாய் இருந்தது மட்டுமல்லாமல் அதிகமாகி இருந்தது. அன்புக்குரியவர்களே, பொதுவாக சொல்லுவார்கள், மாதத்தின் துவக்க வாரத்தை கோல்டன் வீக் என்று சொல்லி மாத சம்பளம் வாங்குகிற மக்கள் மத்தியிலே பேசுகிற வார்த்தை இது. இரண்டாவது வாரத்தை சில்வர் வீக் என்று சொல்லுவார்கள். மூன்றாவது வாரத்தை காப்பர் வீக் என்று சொல்லுவார்கள். நான்காவது வாரத்தை பாப்பர் வீக் என்று சொல்லுவார்கள். இந்த மூன்றையும் வரிசைப்படுத்தும் பொழுது ஊதியம் வந்ததும் அந்த முதல் வாரத்துல நல்ல செலவு செய்ய முடியும், அடுத்து கொஞ்சம் குறையும், அடுத்து கொஞ்சம் குறையும், அதற்கு பிறகு செலவு செய்வதற்கு வருமானம் இருக்காது என்று சொல்லி. ஏன் அவர்கள் கணக்கிட்டு செலவு செய்யவில்லை, திட்டமிட்டு செலவு செய்யவில்லை. அந்த குடும்ப நிர்வாகத்தை எப்படி கொண்டு போக வேண்டுமோ அப்படி கொண்டு போவதில் கணக்கு பார்க்கிற தன்மை இல்லாதவர்களாய் காணப்படுகிறார்கள். இன்றைக்கு உங்களோடு கூட அக்கௌண்டபிலிட்டி, கணக்கு ஒப்புவித்தல், கணக்கு பார்த்தல் என்கிற தலைப்பிலே பேசுகிறேன். இன்றைக்கு வாழ்க்கையில நாம் இது எங்கே கற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னால், இந்த அருமையான வேத பகுதி யாத்திராகமத்தின் புஸ்தகம் 36ஆம் அதிகாரத்துல அங்கே பரிசுத்த ஸ்தலத்தின் கட்டுமான பணிக்கு வந்த பொருளையும் தேவையும் நிர்ணயிக்கிறார்கள். இன்றைக்கு அநேக திருச்சபைகளை கட்டுகிற பணிகளை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு எஸ்டிமேட் போடுவார்கள். என்ன எஸ்டிமேட்? இந்த ஆலயத்தை கட்டி முடிக்க 15 லட்சம் ரூபாய் ஆகும் என்று சொல்லி. அல்லது நீங்கள் வீடு கட்டுகிற விலையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு வீட்டை கட்டுவதற்காக திட்டமிடும் பொழுது அது 15 லட்சம் ரூபாய். ஆனால் எவ்வளவுல முடியும் என்று சொன்னால் அது 30 லட்சம் ரூபாயிலே முடியும், அல்லது 25 லட்சம் ரூபாயில் முடியும். அவர்கள் சேர்த்து வைத்தது போக கடன் வாங்கி அங்கே போகிற நிலைமை காணப்படும். ஏன்? அன்றாட கணக்கு வழக்குகளையும் சீரமைத்து பார்ப்பதிலும் அவர்கள் சிறப்பான தன்மைகளை, கட்டுமான பணிகளை செய்கிற மக்கள் சொல்வார்கள், 6 மாதத்திற்கு தான் நாங்கள் போட்ட பட்ஜெட், இந்த கட்டுமான பணி 6 மாதத்தை தாண்டி விட்டால் இன்னும் கூடும் என்று சொல்லுவார்கள். இங்கே பரிசுத்த ஸ்தலத்தை கட்டுகிற பணியை துவக்கி அந்த காலம் முற்று பெறுவதற்கு முன்பதாக ஒவ்வொரு நாளும் கணக்கு பார்க்கும் பொழுது தேவைக்கு அதிகமாய் பொருள் இருந்தது.
வெகு சிக்கனமாய் செலவு செய்தார்கள். என் ஆண்டவருடைய பணம் இது வீணாய் விரயமாய் போய்விடக் கூடாது என்பதில் அக்கறையுள்ள மக்களாய் காணப்பட்டார்கள். இன்றைக்கு நம்முடைய பணிகள் எப்படி இருக்கிறது? நம்முடைய கணக்கு, என் ஆண்டவர் எனக்கு தந்த ஜீவனை கொண்டு, என் ஆண்டவர் எனக்கு தந்த மீட்பை கொண்டு நான் வாழ்கிற வாழ்க்கையில அன்றாட சீரமைக்கிற பணியில எப்படி செய்கிறேன்? ஒரு நண்பர் சொல்லுவார், அலுவலகத்தை விட்டு 5 மணிக்கு நான் வெளியே வந்து விடுவேன். ஏன் என்று சொன்னால் அன்றைக்குள்ள பணியை நான் அன்றைக்கு முடித்து விடுவேன். அன்றைக்கு முடிக்க முடியாத பணி உண்டு என்று சொல்லுவதற்காக ஒன்றும் இருக்காது. அதற்கு மேல் அங்கே அமர்ந்து நான் வேலை செய்கிறேன் என்று சொன்னால் ஏதோ ஒன்றை செய்கிறேன் என்று சொல்லி பொருள் என்று சொல்லி, இங்கே இந்த பரிசுத்த ஸ்தலத்திற்காக பொருள் வேண்டும் என்று அறிவித்த பொழுதும் அதை கணக்கு பார்த்த மக்களும் அன்றாட கணக்கு பார்க்கிற மக்களாய் காணப்படுகிறார்கள். இன்றைக்கு காலை வேளையை நாம் துவக்கும் பொழுது என் தேவன் எனக்கு தந்த ஜீவனுக்காய் நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளின் காலை வேளையிலிருந்து மாலை மட்டுமாக என் தேவனாகிய கடவுள் என்னை பயன்படுத்தின விதங்களுக்காய் நான் நன்றி சொல்லுகிறேன். என் ஆண்டவர் என்னை பயன்படுத்த விரும்பின பாதையில செவ்வையாய் நடந்து வந்தேன் என்கிற நிறைவும் ரம்மியமும் நம்மிடத்துல காணப்படுகிறதா? அன்புக்குரிய விசுவாசிகளே, அன்புக்குரிய விசுவாசிகளே, என் தேவனாகிய கர்த்தர் கணக்கு பார்க்கிறவர், கணக்கு கேட்கிறவர். அதை புரிந்து கொண்டு அவர் வரும் பொழுது என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்ளுவேன் என்கிற பாடலின் வரிகளைப் போல கணக்கு ஒப்புவிக்க நாம் நம்முடைய இருதய சிந்தனைகளையும் வாழ்க்கையின் செயல்பாடுகளையும் மீட்பின் சாயலையும் சரியான முறையில் ஒப்படைக்க ஆயத்தமாயிருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல இயேசு சுவாமி, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் அற்புதங்களாய் அடையாளங்களாய் வாழ்வதற்காக நீர் தீர்மானித்திருக்கிறீர். உம்முடைய தீர்மானம் என்னிலே எங்களை நிறைவேற எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. கணக்கு கேட்கும் கர்த்தர் வருவார் என்ற நம்பிக்கையோடு ஆயத்தத்தோடு கூட நாங்கள் எங்களை சீரமைத்துக் கொள்ள உதவி செய்யும். கணக்கு ஒப்புவிக்கிறதுல எந்த சீர்கேடும் இல்லாதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.